அஸ்ஸலாமு அலைக்கும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் நேரம் வந்ததும் சுருக்கமாக இரண்டு ரக்அத்துகள் சுன்னத் தொழுவார்கள் என என் சகோதரி ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னிடம் கூறினார்கள். அந்த நேரம் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்லாத நேரமாக இருந்தது. ஸஹீஹ் புகாரி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று, அத்தியாயம் பத்தொன்பது, தஹஜுத். அபு ஷஅஸா ஜஹ்ஃபர் பின் ஜைத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியதாவது: இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எட்டு ரக்அத்துகள் கொண்ட லுஹர், அஸர் ஆகிய தொழுகைகளை இடையில் கூடுதல் தொழுகைகள் ஏதும் தொழாமல் சேர்ந்தாற்போல் தொழுதிருக்கிறேன். ஏழு ரக்அத்துகள் கொண்ட மக்ரிப், இஷா ஆகிய தொழுகைகளை இடையில் கூடுதல் தொழுகைகள் ஏதும் தொழாமல் சேர்ந்தாற்போல் தொழுதிருக்கிறேன் என்று கூறினார்கள். இதன் அறிவிப்பாளரான அம்ர் பின் தீனார் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், நான் அபு ஷஹஸா ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையை தாமதப்படுத்தி அஸ்ரின் ஆரம்ப நேரத்திலும் மக்ரிப் தொழுகையை தாமதப்படுத்தி இஷாவின் ஆரம்ப நேரத்திலும் தொழுதிருப்பார்கள் என நான் எண்ணுகிறேன் என்றேன். அதற்கு அபு ஷஅஸா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், நானும் அவ்வாறே எண்ணுகிறேன் என்றார்கள். ஸஹீஹ் புகாரி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு, அத்தியாயம் பத்தொன்பது, தஹஜுத்.